Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மறுபடியும் Hospital sequence ஆ கேடியில் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யாருன்னா அயூப் அருண். இந்த வீடியோவை அவர் சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணி லேட் நைட் ஷூட் அப்படிங்கிற கேப்ஷனோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வீடியோக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி இருக்குது. பின்னாடி பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி கொண்டு வராங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு வேளை வந்து அபிராமிக்கு வந்து எதாவது ஆகுதா, ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகணும்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து இல்லை இல்லை தீப் தீபா கார்த்திக் கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டும் சொல்லியிருப்பாங்க, சரி சரி கார்த்திக் தீபா கல்யாணம் முடிஞ்சோடனே மார்னிங் வந்துரு, வந்து அட்மிட் ஆயிரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஏதோ பெரிய பிரச்சனை ஆக போகுது போல இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் கூட கேட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, மேரேஜ் டே கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்து மேரேஜ் டே கம்ப்ளீட் ஆகிடுச்சுல, ஸோ வந்து அடுத்த ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க போல இருக்குது. அதாவது அபிராமிக்கு வந்து கல்யாணம் நடந்து முடிச்சதுக்கப்புறம் அபிராமிக்கு வந்து ஏதோ மயக்கம் அடி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க போல இருக்குது. ஸோ வந்து ஃபேமிலியே கூட்டிகிட்டு போவாங்க போல இருக்குது. அப் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீன்ஸ் பார்த்தா அப்படி தான் இருக்குது. எல்லாருமே கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கேக்கும் டீக்கும் தான் மேரேஜ் நடக்கும். ரம்யா கூட நடக்கவே நடக்காது. யாரும் ஃபீல்லாம் பண்ண வேணாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ் பதில் சொல்லுங்கள், கேக்கும் டீக்கும் தானே கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ கேக்கும் டீக்கும் தான் கல்யாணம் ஆகும். ப்ரொமோ வந்து நிறைய பேர் கேட்டிங்க, ப்ரொமோ வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இந்த வாரத்துக்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.